ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Ilakkiya Review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம பைரவி ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு சேர்மன் பதவி கிடச்சதுலேருந்து கண்டிப்பாக அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நான் தான் அங்கீகாரத்தில் இருப்பேன்னு இந்த பைரவி வந்துட்டு வரம் கொடுத்த இடத்துல கை வச்ச மாதிரி, இதுக்கு மேலே உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு யாரும் வேலை செய்ய முடியாது, உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்தாமணிக்கு ஒரு வேலை சொன்னதுனால இந்த பைரவி வீட்டை விட்டு வெளியே விரட்டுற அளவுக்கு வந்துட்டு நம்ம அஞ்சலி பேசிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையுமே இந்த பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு கார்த்திக், என்னோட வயசில் இவ சின்னவ, அதே சமயம் இந்த ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு நான் தான் அங்கீகாரத்தில் சேர்மன் பதவியில் இருக்கணும்னு நான் உங்ககிட்ட கேட்டேன். ஆனால் அதை தாண்டி நீ வந்துட்டு அஞ்சலி பேரில் மாற்றி வச்சுட்ட, அதில் கூட எனக்கு எதுவும் ஒரு குழப்பம் இல்லை. ஆனால் என் கண்ட்ரோலில் இருக்கணும் இந்த ஒரு வீடு, இதனால் வந்துட்டு அஞ்சலியை நான் சொல்கிறத கேட்க சொல்லுன்ற மாதிரி நம்ம கார்த்திக்கிட்ட இந்த பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கார்த்திக்கு அவனுடைய சுயரூபத்தை நம்ம பைரவி கிட்டே காமிச்சிட்டாங்க. அஞ்சலி எல்லாம் உங்களுக்காக மாற்றிக்க முடியாது, தேவையாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு அஞ்சலி சொல்கிற மாதிரி கேளுங்க, ஏன்னா இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த ஒரு வீட்டில் முடிவு எடுக்கிறது அஞ்சலி தான் அப்படின்ற மாதிரி இவ்வளோ கேவலம் வந்துட்டு நம்ம பைரவி அவமானப்படுத்திட்டாங்க. அடுத்தபடியாக நம்ம பைரவிக்கு இப்போ தாங்க செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஆரம்பத்துலேயே இந்த அஞ்சலியோட ஃப்ராடு வேலை எல்லாமே நம்ம இலக்கியாவும் கௌதமும் படிப்படியாக வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ தாங்க அவளுடைய சுயரூபம் ஒட்டு மொத்தமாக எல்லாருக்குமே தெரியுது. ஒரு கட்டத்தில் நம்ம பைரவி கிட்டே வந்துட்டு அவளுடைய சுயரூபத்தை காமிச்சதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக என்னால் சந்தோஷமாக வாழ முடியாது, வாழ்கிறதுக்குன்றது மட்டும் இல்லை, இந்த அஞ்சலி இன்னும் என்னென்ன பண்ணுறதுக்கு இருக்காளோ தெரியலன்ற மாதிரி. ஏன்னா அஞ்சலிக்கு இப்போ ரொம்பவே சாதகமாக இந்த கார்த்திக்கும் இந்த எஸ்எஸ்கே இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி அஞ்சலியும் சேர்ந்து கார்த்திகோட மனசை ரொம்ப நல்லாவே மாற்றிட்டாங்க. மைக்கு இப்போ எந்த ஒரு தப்பாக இருந்தாலும் இல்லை எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொன்னாவா ஈஸியாக முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எது வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இப்போ வேறு வழியே கிடையாதுங்க. நம்ம கௌதம் இலக்கியம் விட்டால் பண்ணது நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த அஞ்சலியை பழி வாங்கணும்னு நம்ம பைரவி முடிவு பண்ணிட்டாங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த பைரவி இருந்துக்கிட்டு நம்ம இலக்கியாவோட வீட்டுக்கு திரும்ப போக போகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் நான் தான், வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நானும் உங்களுடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்காம இந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துக்கிட்டு இந்த அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்பவே வந்துட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன், போதும் இலக்கியா என்னை மன்னிச்சிரு, கௌதம் என்னை மன்னிச்சிருன்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு அந்த ஒரு வீட்டில் நடந்துட்டு இருக்கிற எல்லா உண்மையுமே வந்துட்டு இப்போ நம்ம எஸ்எஸ்கே பண்ணிட்டு இருக்கிற ஃப்ராடு வேலையும் நம்ம கார்த்திக் வந்துட்டு அவசரப்பட்டு இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு நம்ம அஞ்சலியோட பேரில் மாற்றணுதும் இந்த அஞ்சலியோட லீலைகளை கண்டுபிடிச்சி இவளை வந்துட்டு கண்டிப்பாக அதுக்கான முடிவை வந்துட்டு கட்டணும் அப்படின்ற நோக்கத்தில் தாங்க நம்ம பைரவி திரும்ப இப்போ நம்ம கௌதமோட வீட்டுக்கு போயிருக்காங்க. நாம் எதிர்பார்த்த மாதிரி நம்ம கௌதம் இலக்கியாவுக்கும் அந்த ஒரு வேலை கிடச்சிருச்சுங்க. எப்படியாச்சும் இதை இலக்கியாவை வந்துட்டு பழி வாங்கணும்னு ஒரு பக்கம் நம்ம அஞ்சலியும் நம்ம கார்த்திக்கும் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு வீணாதாங்க போக போகுது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னு எப்படியாச்சும் நம்ம விட்ட சொத்து மதிப்பையும் அந்த ஒரு நிலைமையும் வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம எடுக்கணும்னு நம்ம கௌதம் முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி தாங்க நம்ம பைரவி இவங்க கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே காலை எடுத்து வைக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.